பொதுவா நகைகள் அப்படிங்கிறது ஒரு மனிதன் பிறந்ததுல இருந்து இறக்குற வரைக்கும் அவங்களோட உடம்புல ஒட்டி இருக்கக்கூடிய கூட பிறக்காத உடன்பிறப்புகள் மாதிரி. ஒரு மனிதன் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த நகைகள் அப்படிங்கிறது இல்லாம கண்டிப்பா அவங்களால இருக்க முடியாது. மேலை நாடுகள்லயும் சரி, இங்க உள்ள நாடுகள்ல, அதாவது நம்ம இந்தியா மாதிரியான பாரம்பரியம் கலாச்சாரம் மிக்க நாடுகள்லயும் சரி, நகைகள் இல்லாம ஒரு விசேஷமோ ஒரு விழாவோ இருக்கவே முடியாது. முக்கியமா நம்ம தமிழ்நாட்டுல பல சடங்குகள்ல முக்கியமான இடம் வகிக்கிறது என்ன அப்படின்னா இந்த நகைகள் தான். அதுலயும் பெண் பூப்படையும் போது, திருமண விழா, காதணி விழா, இப்படி ஒவ்வொரு விழாக்களா சொல்லிக்கிட்டே போலாம். இந்த ஒவ்வொரு விழாக்கள்லயும் தங்கம் இல்லாம கண்டிப்பா ஒரு விழா இருக்காது. சரி, இப்போ மோதிரம் அணியறதால அதுக்கான விளக்கம் என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். விரல்கள்ல அணியப்படுற மோதிரம் டென்ஷனை குறைக்கவும், இனிமையான பேச்சு திறன், அழகான குரல் வளம், இது எல்லாத்துக்குமே உதவுது. அதுலயும் மோதிர விரல்ல அணியப்படுறதோட முக்கிய காரணம் என்ன அப்படின்னா ஆண் பெண்ணோட இனவிருத்தி உறுப்புகளை ஸ்திரப்படுத்துறதுக்காகவும் பால் உணர்வுக்கும் அது உதவுது. அதனாலதான் திருமண மோதிரமா கட்டாயம் ஒரு மோதிரத்தை மோதிர விரல்ல அணியணும் அப்படின்னு சொல்லப்படுது. விரல்கள்ல மோதிரம் அணியறதால இதய கோளாறுகள் மற்றும் வயிறு கோளாறுகள் இது எல்லாமே நீங்க உதவுது. சுண்டு விரல்ல மோதிரம் அணியறது தடுக்கப்படுது. ஏன் அப்படின்னா இதனால இதய கோளாறுகள் ஏற்படுமா. வளையல், இதே கைகள்ல வளையல்கள் எதற்காக அணியறோம் அப்படின்னா வளையல் அப்படிங்கிறது பாரம்பரிய அணிகலன். தங்கம் மற்றும் கண்ணாடி வளையல்கள் ஆரம்ப காலத்துல அணிந்தாலும் இப்போ பிளாஸ்டிக் வளையல்கள் பயன்பாட்டுல அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. வளையல் அணியறதோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா ஹார்மோன்களோட குறைபாடுகளை களைவதற்காக தான். பிறந்ததுல இருந்து நம்ம உடம்புல ஹார்மோன்களோட குறைபாடுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதனால அந்த காலத்துல இறுதி வரைக்கும் வளையல் அணியறது கட்டாயமான ஒரு விஷயமா ஆக்கப்பட்டிருந்தது. அதுலயும் கர்ப்பிணி பெண்கள், கர்ப்பமான பெண்களுக்கு வளையல் அணிவிக்கிற வளைகாப்பு சடங்கு முக்கியமா இடம்பெறுது. நம்ம பாரம்பரியத்துல ஒவ்வொரு நகைக்கும் ஒவ்வொரு பாரம்பரியமான சடங்குகள் வைக்கப்படுது. அதுல இந்த வளைகாப்பு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒண்ணு. வசதி இருக்கிறவங்க இதை பெரிய அளவுலையும், வசதி இல்லாதவங்க சிறிய அளவுலையும் செஞ்சாலும் இந்த வளைகாப்பு அப்படிங்கிறது ஒவ்வொரு கர்ப்பிணிகளுக்கும் கட்டாயமா செய்யக்கூடிய ஒண்ணு. வளையல் அணிவதால சுவாச பாதை அழற்சி, ஆஸ்துமா இது எல்லாமே குறையுதுன்னு சொல்றாங்க. நல்லா தூக்கம் வரும். கர்ப்ப காலத்துல ஏற்படுற ஹார்மோன் குறைபாடுகள் நீங்கவும் உடல் சூடு தணியவும் இந்த வழக்கம் நடைமுறைக்கு வந்திருக்கு.